அனைவருக்கும் வணக்கம். நடந்த சம்பவம் இதுதான். நபீஸ் அகமது எனும் நபர் தனது குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்றிருக்கிறார். அப்போது அவர் Papanasam த்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அன்னபூரணி உணவகத்திற்கு சென்றிருக்கிறார். மதிய வேளை நல்ல கூட்டம் என்பதால் பார்சலுக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு அதற்கான பணத்தையும் செலுத்தி இருக்கிறார். பார்சல் வர தாமதமாகவே தனக்கு சீக்கிரத்தில் பார்சல் வேண்டும் என கேட்டிருக்கிறார். ஹோட்டல் உரிமையாளரோ வேலையாள் தட்டுப்பாடு என்பதால் கொஞ்சம் காத்திருக்க சொல்லி இருக்கிறார். ஆனால் பொறுக்க முடியாத அந்த நபரோ பார்சலுக்காக வாங்கிய டோக்கனை திரும்ப கொடுத்துவிட்டு அதற்குரிய பணத்தை பெற்றுக்கொண்டு வெளியேறியிருக்கிறார். வெளியேறியவர் சும்மா இருக்கவில்லை. தனது மனைவி புர்கா அணிந்து சென்றதால் அந்த ஹோட்டலில் உணவு தர மறுத்ததாக குற்றம் சாட்டி எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டதோடு முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கும் டேக் செய்திருக்கிறார். பிறகு சொல்லவா வேண்டும், தீயாய் வேலை பார்த்தனர் மதமென பிரிந்தது போதும் கோஷ்டிகள். அத்தோடு விசாரணைக்காக காவல்துறையினரும் ஊடகத்துறையினரும் அந்த ஹோட்டலை முற்றுகையிட அதனை முற்றிலும் மறுத்த உரிமையாளர் அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் அள்ளி கொட்டியிருக்கிறார். அந்த நாய் சரி, அந்த பாய் சொன்னது அனைத்து பொய் என்பது வெட்டு வெளிச்சமாகி இருக்கிறது. தான் ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவன் என்ற கவசத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் ஒரு கடை மீது வீண்பழி போட முயற்சித்திருக்கிறான் பாருங்கள். அந்த ஹோட்டலில் பணிபுரிபவர்களில் இருவர் இஸ்லாமியர் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. விழித்துக் கொள்வோரே பிழைத்துக் கொள்வார். நன்றி.